முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சிவனுக்கு ஒரு சகோதரி இருந்தாராமே, பார்வதி தான் அவரை விரட்டினாராம். கைலாயத்திலும் நாத்தனார் பிரச்சனையா என்னவென்று பார்ப்போம். சிவனுக்கு ஒரு சகோதரி இருந்தாராம். அவரை பார்வதி தேவி விரட்டி விட்டாராமே, அது ஏன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சிவபுராணத்தில் சிவபெருமானுக்கு ஒரு சகோதரி இருந்ததாகவே கூறப்படுகிறது. இது குறித்து நாம் கூறியிருப்பது என்னத்தான், சிவபெருமான் தனது மனைவி பார்வதி தேவியை நல்லபடியாக பார்த்து கொண்டிருந்தாலும் தேவிக்கு மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. இதை உணர்ந்த சிவபெருமான், உனக்கு என்ன வேண்டும் என கேட்கிறார். அதற்கு பார்வதி தேவி, என் தனிமையை போக்கிக் கொள்ள, மன உணர்வை சொல்ல எனக்கு ஒரு துணையாக இருக்க ஒரு சகோதரி வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு சிவபெருமான், நான் உனக்காக சகோதரியை போன்ற ஒரு பெண்ணை உருவாக்குகிறேன், அவரை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். பார்வதி தேவியும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் ஒரு பெண்ணை எப்படி உருவாக்குவது என தெரியாததால் சிவபெருமான் தன்னை மனதில் நிறுத்தி தன்னை போன்ற ஒரு பெண்ணை உருவாக்கி இருக்கிறார். நீண்ட படர்ந்த முடி, அகன்ற தோள் என பார்க்க சிவனை போன்று ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவருக்கு அசாவரி என பெயரிட்டார். ஈசனால் உருவாக்கப்பட்ட அசாவரியை பார்வதி தேவி நன்றாக கவனித்து கொண்டார். ஆனால் சில காலங்களில் பிரச்சனை தொடங்கியது. எவ்வளவு சாப்பிட்டாலும் அசாவரியின் பசி அடங்கிய பாடில்லை. இதனால் கைலாயத்தில் இருந்த உணவுகள் அனைத்தும் தீர்ந்தன. இதை சிவனிடம் தெரிவிக்கச் சென்ற பார்வதி தேவி ஓடி வரும்போது தடுக்கி விழுந்தார். அங்கு வந்த சிவபெருமான் பார்வதி தேவி எங்கே என கேட்டபோது தனது அகன்ற பாதத்தால் மறைத்து கொண்டு தனக்கு தெரியாது என அசாவரி தெரிவித்தார். உண்மையை அறிந்த ஈசன் அசாவரியை எச்சரித்தார். அசாவரியின் மோசமான நடவடிக்கையை கண்டு பார்வதி தேவி கைலாயத்தை விட்டு செல்லுமாறு அசாவரியை துரத்தினார். இவ்வாறு அந்த கதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசாவரியை துரத்திய போது சிவபெருமான் பார்வதியிடம் தான் கூறிய வாக்கை ஞாபகப்படுத்தியதை அடுத்து பார்வதி தேவியும் மன்னிப்பு கேட்டு கொண்டாராம். மேலும் நல்ல பண்புகளுடன் கூடிய அசாவரியை மீண்டும் படைக்குமாறு பார்வதி கேட்டு கொண்டாராம். அதற்கு சிவபெருமான் மோசமான நிலையில் இருக்கும்போது அவரை நல்வழி படுத்தாமல் துரத்திவிட்டு நல்ல பண்புகளுடன் கூடிய ஒருவரை பழையுங்கள் என கேட்பதில் நியாயமில்லை என கூறினாராம். முதலில் பார்வதி தேவி ஒரு சகோதரி வேண்டும் என கேட்டபோது சிவனோ சரஸ்வதி தேவி இருக்கிறாரே, அவர் எனது தங்கையை போன்றவர் என்றாராம். ஆனால் பார்வதியோ அவர் பிரம்மனின் மனைவி, நான் நினைக்கும் நேரத்தில் எல்லாம் பிரம்மலோகத்தை விட்டு அவரால் வர முடியாது என்றாராம். இதுதான் சிவனுக்கு ஒரு சகோதரி இந்த கதைகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.